Praise the Lord. இன்று தவக்காலம் 26ஆம் நாள். இன்றைய வாசகம் எசாயா 65:17 முதல் 21 வரை உள்ள வசனங்களை படிக்கின்றோம். அதில் கடவுள் ஒரு அழைப்பினை விடுக்கின்றார். புதிய விண்ணுலகையும் புதிய மண்ணுலகையும் படைக்கிறேன், முந்தியவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனதில் எழுவதும் இல்லை. நான் படைப்பானவற்றில் நீங்கள் என்றென்றும் மகிழ்ந்து கலிகூறுங்கள் என்று. இந்த புதிய படைப்பில் நூறாண்டு வாழ்ந்து இறப்பவனும் இளைஞனாக கருதப்படுவான். பாவியோ 100 ஆண்டுகள் வாழ்ந்தும் சாபத்திற்கு உட்பட்டிருப்பான் என்றும் கூறுகிறார். நான் உங்கள் வாழ்வில் நடந்த தவறான செயல்களை நினைக்க மாட்டேன், எனக்கு எதிராக செய்த குற்றங்களை மனதில் வைத்து கொள்ள மாட்டேன், நான் எல்லாவற்றையும் மறந்துவிட்டேன். நீங்கள் நம்பிக்கையுடன் என்னிடம் வாருங்கள், இந்த புதிய வாழ்வின் உலகுக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். இங்கே நூறாண்டு வாழ்ந்து இறப்பவனும் இளைஞன் போல் இருப்பான். புது வாழ்வை ஏற்றுக்கொள்ளாதவர் நூறாண்டு வாழ்ந்தாலும் சாபத்திற்கு உட்பட்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர். இன்றைய நற்செய்தியிலும் யோவான் 4ஆம் அதிகாரம் 43-இலிருந்து 54 உள்ள வசனங்களில் புதிய படைப்பு பற்றி எடுத்துரைக்கிறார். கலிலேயாவில் உள்ள கானாவில் இயேசு செய்த முதல் அற்புதம் தண்ணீரை திராட்சை ரசமாக்குதல். இங்கு சாதாரண தண்ணீரை சிறந்த ஒரு மதிப்பிற்குரிய திராட்சை ரசமாக மாற்றுகின்றார். அதாவது மாற்றத்தின் தன்மையையும் அதன் அவசியத்தையும் வெளிப்படுத்துகிறார். மாற்றம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு இருந்தது இருக்க வேண்டும். இரண்டாவது அதிசயமாக ஒரு அரச அலுவலரின் மகன் இறக்கும் தருவாயில் இருக்கின்றான். இயேசு அவன் பிழைத்து கொள்ளும்படி செய்கின்றார். இங்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றார். மரண வாசலில் நின்றவனை அழைத்து வந்து புதிய வாழ்வு தரும் உலகில் அமரச் செய்கிறார். கிறிஸ்துவுக்குரியவர்களே, கடவுள் காட்டும் புதிய உலகில் நீடிய ஆயுள், எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய இளமை, உடல் சுகம், இப்போது வாழ்கின்ற உலகில் கிடைக்காத அமைதி, நிறைவு எல்லாம் கிடைக்கும். இப்படிப்பட்ட புதிய உலகில் நுழைய நாம் மனம் மாறுவோம், புதிய படைப்பாய் வாழ்த்திடுவோம். Praise the Lord.